வணக்கம். யாழ்ப்பாணத்தில் உள்ள தொல்பொருள் சின்னங்களான நல்லூர் மந்திரிமனை, யாழ்ப்பாணம் நூதன சாலை, பருத்தித்துறை தெருமூடி மடம் மற்றும் பருத்தித்துறை வெளிச்ச வீடு என்பவற்றை புத்த சாசன சமய மற்றும் பண்பாட்டு அலுவல்கள் அமைச்சர் கலாநிதி சுனில் செனவி நேரில் சென்று பார்வையிட்டுள்ளதோடு அவற்றின் அபிவிருத்திக்கு சவாலாக உள்ள காணி உரிமம், கட்டுமானம் மற்றும் சட்டம் சார் விடயங்கள் தொடர்பிலும் துறை சார்ந்தவர்களுடன் கலந்துரையாடியுள்ளார். படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நிமலராஜனின் 25வது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு இன்று மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் உள்ள நினைவு தூபியில் நினைவு நாள் கடைபிடிக்கப்பட்டது. மட்டக்களப்பு ஊடக அமையம், மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம் மற்றும் கிழக்கிலங்கை பத்திரிகையாளர் சங்கம் ஆகியன இணைந்து ஏற்பாடு செய்து நடத்திய நினைவு நிகழ்வின் போது படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் மயில்வாகன நிமலராஜனின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்ததைத் தொடர்ந்து நினைவுச் சுடர் ஏற்றப்பட்டு மலர் வணக்கம் செலுத்தப்பட்டதைத் தொடர்ந்து அமைதி வணக்கம் செலுத்தப்பட்டது. வலிவடக்கு தையிட்டியில் உள்ள சட்டவிரோத திசராஜ மகா விகாரைக்கு 20 ஏக்கர் நிலம் இருப்பதாகவும் அதனை உரிய முறையில் பேணி பாதுகாப்பதற்கு ஆவண செய்யுமாறு யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர், வலிவடக்கு பிரதேச சபை தவிசாளர் ஆகியோருக்கு பௌத்த மகா சபையின் தலைவரால் எழுத்து மூலம் கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. வலிவடக்கு திசராஜ மகா விகாரையின் நிலங்களை பாதுகாக்கும் நோக்குடன் தேவநம்பிய தீச மன்னரின் ஆட்சிக் காலத்தில் நிறுவப்பட்டதாக நம்பப்படும் வரலாற்று சிறப்புமிக்க விகாரை இடிந்து விழுந்தது. இது 50களில் புனரமைக்கப்பட்டு 59ஆம் ஆண்டு வரை பராமரிக்கப்பட்டது. இது அதிகாரப்பூர்வ கோயில் பதிவுகளால் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. பண்டைய காலங்களில் காங்கேசன்துறை பகுதிக்குள் ஒரு பரந்த நிலப்பரப்பில் விகாரை அமைந்திருந்ததற்கான சான்றுகளும் சுட்டிக்காட்டுகின்றன என்று அக்கடிதத்தில் மேலும் பல விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. யாழ் குடாநாட்டில் கொட்டும் மழையின் மத்தியிலும் தீபாவளி கொண்டாட்டத்திற்காக அதிகரித்த பண்டிகை வியாபாரங்கள் இடம்பெறுகின்றன. தீபாவளி நாளை முன்னிட்டு புத்தாடை கொள்வனவில் மக்கள் அதிக கவனம் செலுத்தி வரும் நிலையில் பருவகால தற்காலிக கடைகள் நகரின் புறநகர் பகுதியான கோட்டை முற்றவெளியில் மாநகர சபையால் வழங்கப்பட்டுள்ளது. தீபாவளியை முன்னிட்டு ஊவா மற்றும் சப்ரகமுவ மாகாண பாடசாலைகளுக்கு தீபாவளிக்கு மறுநாள் 21ஆம் தேதி விசேட விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. அதற்கு பதிலாக எதிர்வரும் சனிக்கிழமை 25ஆம் தேதி பாடசாலைகளை நடத்துமாறு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. நீண்டவார இறுதி விடுமுறை மற்றும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு விசேட பேருந்து சேவை ஹட்டன், வெலிமட, பதுளை, பசறை, வவுனியா மற்றும் யாழ்ப்பாணம் ஆகிய இடங்களுக்கு முன்னெடுக்கப்படுகின்றது. மாகாண சபை சட்டம் பாராளுமன்றத்தில் திருத்தப்பட வேண்டும். அதற்கு பின்பே தேர்தல் ஆணைக்குழு மாகாண சபை தேர்தல்கள் மாகாண மட்டத்தில் தனித்தனியாக நடத்தப்படுமா அல்லது ஒன்றாக நடத்தப்படுமா என்பதை முடிவு செய்யும். மாகாண சபை தேர்தல்கள் பழைய முறையில் நடத்தப்பட வேண்டுமானால் சட்டத்தில் சேர்க்கப்பட்ட திருத்தத்தை நீக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மட்டக்களப்பு கரடியனாறு போலீஸ் பிரிவில் உள்ள முந்தினி ஆற்றிலிருந்து மணல் அகலப்பட்டு களஞ்சியப்படுத்தப்பட்டிருந்த மணலை அனுமதி பத்திரமின்றி ஏற்றிச் சென்ற வேளை விசேட அதிரடி படையினர் உளவு இயந்திரங்கள் 13 கைப்பற்றி காவல்துறையிடம் ஒப்படைத்துள்ளனர். இசாரா செவந்திக்கு தங்குமிடம் வழங்கிய மத்துகமுவில் உள்ள வீட்டின் உரிமையாளரான 52 வயது பெண் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அடுத்த கல்வியாண்டில் தரம் 1 மற்றும் தரம் 6 மாணவர்களுக்கு பாட புத்தகங்கள் வழங்கப்படாது எனவும் சுய கற்றல் கையேடுகள் வழங்கப்படும் எனவும் புதிய கல்வி சீர்திருத்தங்கள் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கல்வி பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தத்தின்படி முன்னெடுக்கப்படவுள்ள பாடத்திட்டங்களின் வழிகாட்டல் பொறிமுறை தொடர்பாக ஆசிரியர்களுக்கான செயல் அமர்வின் கள ஆய்வொன்று தீவக கல்வி வலயத்தால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பாடத்திட்டத்துக்கேற்ப தீவக கல்வி வலயத்தின் விஞ்ஞானம் மற்றும் கணித பாடங்களின் ஆசிரியர்களுக்கே குறித்த செயல் அமர்வின் வெளிக்கள ஆய்வு முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. சீனாவுக்கான பயணத்தை முடித்துக்கொண்டு இந்தியாவிற்கு சென்ற பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தமது விஜயத்தை நிறைவு செய்து நாடு திரும்பியுள்ளார். இந்திய விஜயத்தின் போது பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் நாட்டின் உயர்மட்ட தலைவர்களுடன் கலந்துரையாடியுள்ளார். NDTV உலக உச்சி மாநாட்டிலும் சிறப்புரையாற்றியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை அரசு கிளவுட் சேவையில் ஏற்பட்ட ஒரு செயலிழப்பு காரணமாக பல அரச நிறுவனங்களால் இயக்கப்படும் இணைய சேவைகளில் தற்காலிக இடையூறுகள் தொடர்வதாக இலங்கை தகவல் தொடர்பாடல் தொழில்நுட்ப சேவை நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த சேவைகளில் பதிவாளர் நாயகர் திணைக்களத்தின் பிறப்பு, திருமணம் மற்றும் இறப்பு சான்றிதழ் வழங்கும் அமைப்பு, மாகாண மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் மேல் மாகாணம் தவிர இணைய வழியிலான வருமான வரி அமைப்பு, போலீஸ் திணைக்களத்தின் போலீஸ் அனுமதி சான்றிதழ் அமைப்பு, வணிக திணைக்களத்தின் இணைய வழியூடான நாட்டின் உற்பத்தி சான்றிதழ் வழங்கும் முறை, ஓய்வூதிய திணைக்களத்தின் ஓய்வூதிய அமைப்பு, வளிமண்டலவியல் திணைக்களம், நிறுவன பதிவாளர் திணைக்களம் மற்றும் இலங்கையின் கணக்கியல் மற்றும் கணக்காய்வு தர நிலைகள் சபை உள்ளிட்ட பல நிறுவனங்களின் இணையதளங்கள் செயலிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆயினும் இச்சம்பவத்தால் எந்த தரவு இழப்பு அல்லது பாதுகாப்பு வழிமுறைகள் பாதிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இடையூறுகளிலிருந்து உடனடியே மீட்டெடுக்க பொறியியலாளர்கள் மற்றும் சேவை வழங்குநருடைய கூட்டுக்குழு 24 மணி நேரமும் பணியாற்றி வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வடக்கு மாகாணத்தில் தற்போது நிலவி வரும் மழையுடனான காலநிலை தொடர்வதற்கு சாத்தியங்கள் உள்ளன எனவும் தற்போது குமரி கடலுக்கு அண்மித்ததாக நிலவுகின்ற காற்று சுழற்சியின் விளைவாக நாட்டின் பல பகுதிகளுக்கும் தொடர்ச்சியான மழை பெய்து வருகின்றது. எதிர்வரும் 23ஆம் தேதி வங்காள விரிகுடாவில் புதிய தாளமுக்கம் ஒன்று உருவாகும் வாய்ப்புள்ளது. தாளமுக்கத்தால் வடகிழக்கு மாகாணங்களுக்கு நேரடி பாதிப்புகள் எவையும் இல்லை. ஆனால் மழையுடன் கூடிய காலநிலை தொடர்வதற்கு சாத்தியங்கள் காணப்படுகின்றன. தாளமுக்கம் காரணமாக 23ஆம் தேதி வியாழக்கிழமை முதல் 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வரை வடக்கு, கிழக்கு மற்றும் தென்கிழக்கு கடல் பகுதிகள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும். ஆதலால் கடல் தொழிலாளர்கள் கடலுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் என யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறையின் தலைவர் வானிலை ஆய்வாளர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். நன்றி.